Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். பிலிப்பியர்கள் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் வசனம் பதினைந்து. சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் சிலர் நல்மனதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். இங்கே பவுல் தன்னுடைய விரக்தியின் மத்தியிலே அல்லது துரோகத்தின் மத்தியிலே அல்லது தீங்கிழைக்கப்பட்ட நிலைமையிலே அவர் இங்கே அந்த வார்த்தையை சொல்வதை பார்க்கிறோம். பவுலுடைய ஊழியத்தை குறித்து அநேகர் பொறாமைப்பட்டார்கள். பவுலுடைய ஊழியத்தை குறித்து அநேகர் எரிச்சல் அடைந்தார்கள். பவுலுடைய ஊழியத்தை குறித்து அநேகர் பொறாமைப்பட்டு, ஏன் நான் அவரை போல செய்யக்கூடாதா என்று சொல்லி அவர் மீது காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்பையும் பெற்றார்கள். ஆகவே தான் இங்கே பவுல் சொல்கிறார், சிலர் பொறாமையினாலும் நம்மை தேவன் நன்றாக வைத்திருக்கிற பொழுது, தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற பொழுது அநேகருக்கு பொறாமையாக இருக்கும். ஆனால் நாம் வியாதிப்பட்டு கஷ்டப்படுகிற பொழுது, நாம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற பொழுது அநேகர் நம்மை பார்த்து பரிதாபப்படுவார்கள். நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையை விட மோசமாக இருக்கிற பொழுது அநேகர் நம்மை பார்த்து பரிதாபப்படுவது இயல்பு. ஆனால் நமக்கு வசதி வாய்ப்புகள், ஊழியம் ஆசீர்வதிக்கப்படுகிற பொழுது, தேவன் தேவைகளை சந்திக்கிற பொழுது அநேகருக்கு பொறாமை வரும். தேவன் ஊழியத்தில் பயன்படுத்துகிற பொழுது அநேகருக்கு பொறாமை வரும். இங்கே பவுலை கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தினார். சின்ன ஆசியா என்று சொல்லக்கூடிய எல்லா நாடுகளிலும் பவுலை கர்த்தர் மிக வல்லமையாக பயன்படுத்தினார். ஆகவே அவர்கள் பவுல் மேல் பொறாமை கொண்டார்கள். தேவன் பயன்படுத்தினார், ஆனால் பொறாமையோ பவுல் மேல் வருகிறதை பார்க்கிறோம். ஆகவே பொறாமையினால் சிலர் சென்று ஊழியத்தை செய்கிறார்கள். சிலர் இவரை விட்டு பிரிந்து போனார்கள், போய் ஊழியத்தை செஞ்சாங்க. இன்னும் சிலர் விரோதத்தினாலும் விரோதம் ஏற்பட்டது. பிசாசோடு தான் விரோதம் இருக்கணும், ஆனால் மனுஷனோடு விரோதம், தேவனுடைய பிள்ளைகளோடு கூட அநேகருக்கு இந்த விரோதம் இருக்கிறதை பார்க்கிறோம். விரோதத்தினாலும் இன்னும் சிலர் நல்மனதினாலும், சிலர் பரவாயில்ல நானும் போய் செய்கிறேன் என்று சொல்லி நல்மனசாட்சியோடு போய் செய்கிறாங்க, நல்மனதோடு கூட போய் செய்கிறாங்க. பவுலை போல் நானும் ஊழியம் செய்யணும், பவுலை போல் நானும் தேவனுக்காக பயன்படணும், என்னை மாற்ற பயன்படுத்தணும், நல்ல மனதோடு கூட அநேகர் சென்று ஊழியத்தை செய்கிறார்கள். இப்படி மூன்று வகையான கூட்டம் பவுல் பவுலை பார்த்து செய்தார்கள். ஒன்று பொறாமைப்பட்டார்கள், இன்னொன்று விரோதம் கொண்டார்கள், மூன்றாவது நல்மனதோடு கூட ஊழியத்தை செய்தார்கள். நம்ம ஊழியத்தை பார்த்து அநேகர் சந்தோஷப்படுவார்கள், நம்ம ஊழியத்தை பார்த்து அநேகர் திருப்தி அடைவார்கள், நம்ம ஊழியத்தை பார்த்து அநேகர் பரவாயில்ல நல்லா செய்கிறீங்கன்னு சொல்லி உற்சாகப்படுத்துவார்கள். ஆனால் உற்சாகப்படுத்துகிறவர்களை படுத்துகிறார்கள் என்பதற்காக மட்டுமல்ல, நம்மை குறித்து பொறாமையும் படுவார்கள், எரிச்சலையும் அடைவார்கள். அதையும் நான் சந்திக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நல்ல விசுவாச குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் வெறும் புகழ்ச்சி மட்டுமே அல்லது ஒரு உற்சாகப்படுத்துகிற காரியம் மட்டுமே வந்து வந்து நம்மை அது உற்சாகப்படுத்துவது உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்காது. அதே நேரத்தில் நமக்கு விரோதமாக, நமக்கு பொறாமையாக அநேக வார்த்தைகளை கூட சொல்லக்கூடும். அதையும் நாம் சந்திக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். என்ன அவர் சொல்கிறாரு, சிலர் என் கட்டுகளோட உபத்திரவத்தையும் கூட கூட்ட நினைத்து சுத்த மனதோடு கிறிஸ்துவை அறிவியாமல் விரோதத்தினால் அறிவிக்கிறார்கள். அப்போ விரோதத்தினால கிறிஸ்துவை அறிவிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு கீழே சொல்கிறார், எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார், ஆகவே சந்தோஷப்படுகிறேன். வசனம் பதினெட்டில் வாசிக்கிறோம், எப்படியாவது கிறிஸ்து பிரசங்கிக்கப்படுகிறார், எப்படி கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார். கிறிஸ்து இயேசுவை அநேகர் சொல்வதற்கு பொறாமையிலோ விரோதத்திலோ நல்மனதோ எப்படியோ சொல்கிறாங்க. கோல் ஒன்று தான், எல்லோருக்கும் ஒரே கோல் தான். கிறிஸ்துவலாகி நமக்கு இருக்க ஒரே கோல் என்ன? பரலோகம் போகணும். இருக்கிற ஒரே கோல் என்ன? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும். இருக்கிற ஒரே கோல் என்ன? மக்களை இயேசுக்குள்ளே சொந்தமாக்கணும். இருக்கிற ஒரே கோல் என்ன? மக்களுக்காக நம்ம இந்த பூமியில் சுவிசேஷம் அறிவிக்கணும். இதுதான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கோலாக இருக்கிறது. இந்த கோலை நாம் சரியாக பயன்படுத்த, இந்த கோலை சரியாக நம்ம ரீச் பண்ண நாம் ஆயத்தமாக இருக்கணும். ஆனால் அந்த வழியில் அப்படிப்பட்ட ஒரே கோலை நிறைவேற்றுவதற்கு தடையாக ஜாதி பிரிவினைகள், கிறிஸ்தவத்தில் ஜாதி பிரிவினைகள், அதே போல் பல ஆர்கனைசேஷன் அந்த பிரிவினைகள், அடுத்து திருச்சபைகள் பிரிவினைகள், இப்படி பல பிரிவினைகள் இருக்கிறத பார்க்கிறோம். ஏழை ஊழியக்காரங்க, பணக்கார ஊழியக்காரங்க, இப்படி பல பிரிவோடு கூட இருக்கிற இந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் இருக்கிற கோல் ஒன்று தான். பவுல் சொல்றார், நீ எப்படிலாம் பண்ணிக்கோ, எதை ஒன்று செஞ்சுக்கோ, ஆனால் ஒன்றே ஒன்று என்ன? கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார் என்பதை குறித்து சந்தோஷப்படுகிறேன் என்று அந்த ஒரு வார்த்தையை சொல்லி மற்ற எல்லாவற்றையும் திருப்தியாகி விடுகிறார், திருப்தியாக்கப்பட்டு விடுகிறார். ஆகவே நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கோல் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார் என்பது தான். எந்த சபை இயேசு அறிவிக்கிறதோ, எந்த சபை இயேசுவை வெளிப்படுத்துகிறதோ, எந்த சபை சுவிசேஷம் அறிவிக்கிறதோ அதுவே சரியான சபையாக இருக்க முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே பவுல் அதை பார்த்தார். ஆகவே ஒரு நல்ல பரந்த மனதோடு கூட அவர் அதை ஏற்றுக்கொண்டார்னு சொல்லி பார்க்கிறோம். ஆக நம்ம ஊழியத்துக்கு விரோதமாக, நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், யார் என்ன செய்தாலும் அவங்களும் கிறிஸ்தவங்க தான், அவங்களும் ஜெபிக்கிறவங்க தான், அவங்களும் பரலோகம் தான் போகிறாங்க. நம்மோடு கூட நமக்கு என்ன கோல் இருக்கோ அது அவங்களுக்கு கோல் இருக்குன்னு சொல்லி நம்ம விட்டு விடுகிற பொழுது நம்முடைய சாட்சியை காப்பாற்றிக்கொள்ள முடியும். நாம் தேவனுக்கு தொடர்ந்து ஊழியம் செய்ய அவர்கள் கூட இணைந்து ஓட முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிகள் பரிசுத்த நாளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உம்மோடு கூட பயணிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்களோடு பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded. Praise.